கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் யார் பாக்கியவான் என்றும் யார் கையிட்டு செய்கிற காரியங்கள் அனைத்தும் வாய்க்கும் என்றும் வேதத்தில் பார்க்கிற பொழுது, 1ஆம் சங்கீதம் 1 முதல் 3 வசனங்களில் வாசிக்கிற பொழுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழிகளை தெரிந்து கொள்ளாமலும் பரியாசக்காரரோடு கூட ஒரு நாளும் கலவாதபடி அவர்கள் உட்காரும் இடங்களில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாக மாற்றி மகா வறட்சியான காலத்திலும் கூட நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்ட மரம் எப்படி செழிப்பாகவும் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலவும் இருக்கிறதோ, அப்படியே நம்முடைய வாழ்க்கையையும் செழிப்புள்ளதாய் மாற்றி நம் கையிட்டு செய்கிற காரியங்கள் அனைத்தையும் வாய்க்கும்படி செய்வார். ஆமாங்க, நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு பலிக்கும். ஆமென்.